கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல காலை வேளையில் உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 84:12 சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். யார் கர்த்தரை நம்பி இருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள். ஆமை, நம்ம கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறோம்னா நம்ம தான் இந்த பூமியில பாக்கியவான்கள். ஆமை, அதிக பணம் இருக்கிறவர்களோ செல்வம் இருக்கிறவர்களோ இந்த பூமியில பேர் புகழ் அந்தஸ்து இருக்கிறவர்கள் அல்ல பாக்கியவான்கள். கர்த்தரை நம்பி இருக்கிறவர்கள் தான் பாக்கியவான்கள். ஏன்னா நமக்கு ஆண்டவர் நித்திய ராஜ்யத்தை ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிறார். இந்த பூமியில மட்டுமல்ல, அவருடைய ராஜ்யத்திலும் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்க போகிறோம். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, அவரை நம்பி இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எரேமியாவிலே பார்க்கிறோம். ஆகவே கர்த்தரை நம்புங்கள், பாக்கியவானா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம்ப்பா. எங்களை பாக்கியவான்களா உம்மை நம்பி இருக்கிறவங்களை நீங்க வைத்திருக்கிறீங்க. இயேசப்பா உமக்கு நன்றி. இந்த நாளிலும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. சமாதானத்தோடு கர்த்தருடைய பிள்ளைகளை நடத்தும். ஒரு குறைவில்லாதபடி கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை நிறைவாக நடத்தும். தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து வேண்டிய நல்ல சமாதானத்தை கொடுத்து கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை நடத்தும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.